இன்றைக்கி நாம் எங்கே போகிறோன்னா மரபு சந்தைக்கு தாங்க போக போகிறோம். Dharmapuriயில் bharathipuramத்தில் வந்து மரபு சந்தை லொக்கேட் ஆகிருக்கு. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போடுவாங்க. காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்குமே மரபு சந்தை இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். இங்கே வந்து எல்லாமே ஆர்கானிக் பொருட்கள் தான் அதிகமாக வச்சுருக்காங்க. உள்ளே என்ட்ராகும் போதே சைடில் கிழங்கு வகைகளெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் முதல்ல போன உடனே இந்த மேட்டு, பையுங்க அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு போய் காடை முட்டை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு போனோம். இங்கே வந்து காடை முட்டை 30 ரூபாய்க்கே சேல் பண்ணுறாங்க. வெளியிலலாம் 50 ரூபா 60 ரூபா வாங்குறாங்க. இங்கே 30 ரூபா தான். அதுவே நம்ம சமைக்காத காடை முட்டையும் இங்கே ட்ரேயில் வச்சு சேல் பண்ணுறாங்க. இந்த மரபு சந்தை வந்து ஃபுல்லாக மரத்துக்கடியில் தான், ஒரு தோட்டம் மாதிரி இருக்குது. அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மரத்துக்கு அடியில் தான் எல்லா பொருளுமே வச்சுருக்காங்க. உள்ளே என்ட்ராயிட்டோன்னே வெயிலெல்லாம் எதுவுமே அதிகமாக தெரியல. ஆனால் வெயில் டைமில் தான் நாங்கள் போயிருந்தோம், மதியம் போல் தான் போயிருந்தோம். நாங்கள் இந்த சைடு சுற்றி பார்த்துட்ருக்கும் போதே காடை முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த ஷாப் பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். இங்கே தைலம் வகையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுக்கு, தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு, தலைமுடி வளர்கிறதுக்கு, கை கால் வலிக்கெல்லாமே தைலம் வகையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்த ஷாப்பில் வந்து இந்த வளையலெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே வந்து ஹேண்ட்மேடாக அவங்களே செய்கிற வளையல் எல்லாமே வச்சு சேல் பண்ணிகிட்ருந்தாங்க. அந்த பக்கம் முந்திரி, திராட்சை, அது மாதிரி நட்ஸ் வகைகள்லாம் வச்சு சேல் பண்ணிகிட்ருந்தாங்க. அதுக்கப்புறமா மரபொம்மைங்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப குட்டி குட்டியாக க்யூட்டாக அழகாக இருந்தது ஒன்று ஒன்றுமே பார்க்க. இந்த பென்சில் வந்து 20 ருபீஸ். இது மாதிரி நிறைய டாய்ஸ் வச்ச பென்சிலெல்லாம் இருந்தது. இந்த குட்டி குட்டி கீ செயினெல்லாம் 40 ரூபா 50 ரூபா அந்த ரேட்டில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒன்று ஒன்றுமே பார்க்க யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்தது. இது வந்து மரத்துலேயே செஞ்ச கீ செயின் ரொம்ப அழகாக இருக்குங்களா. மர பொம்மைங்க தான் இது எல்லாமே. இதெல்லாம் வந்துட்டு 50 ரூபா ப்ரைஸ். இது வந்து டீத்தரு குழந்தைங்களுக்கு கொடுக்குறது, அது வந்து 100 ரூபா சொன்னாங்க. இது வந்து விசிறி. இந்த ட்ராமாங்களெல்லாம் கொரியன் ட்ராமாலெல்லாம் வர மாதிரி அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்கேல், பென்சிலு அது எல்லாமே மரத்துலேயே செஞ்சு வச்சுருந்தாங்க. புல்லாங்குழல், அப்புறமா குட்டி குட்டி ஸ்பூனு, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. இது வந்து குட்டி பர்ஸ் மாதிரி இருந்தது. ஆனால் இது வந்து பர்ஸு கிடையாது. இது மாதிரி மர ஸ்டிக்லேயே செஞ்ச பவுச்சுங்க, அப்புறமா XOX game items, அது மாதிரி நிறைய திங்ஸ் வச்சுருந்தாங்க. கூடைங்கெல்லாம் இருந்துச்சு. சாம்பிராணி போட்டு வைப்போம்ல, ஊதுபத்தி போடுறது, அது எல்லாமே இருந்தது. நான் பர்ஸு கிடையாதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து குட்டி கண்ணாடி. அது வந்து 150 ருபீஸ் வருது. அழகாக இருந்தது. சீயக்காய், அப்புறமா ஏலக்காய், கிழங்கு வகைங்க, இந்த பூலாங்கிழங்கு, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு கரும்பு பால், கரும்பு ஜூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம். நல்லா பெரிய டம்ளர்லேயே கொடுத்துருந்தாங்க. இது வந்து 20 ருபீஸ் தான். நல்லா ஃபில்லிங்காகவே இருந்தது. அதுக்கும் பேக் சைட்லேயே பனம்பழ ஜூஸு, சர்பத்து, அதுக்கப்புறம் தோசை வெரைட்டிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறமா இந்த சைடு வந்தால் இந்த அதிரசம், எள்ளுருண்டை, அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. குதிரைவாலி, கேழ்வரகு, எள், திணை அதெல்லாம் வச்சு சாமையெல்லாம் வச்சு ஒரு உருண்டை மாதிரி செஞ்சு அதை சேல் பண்ணிகிட்ருந்தாங்க. அதுக்கும் பக்கத்துலேயே இந்த ராகி கம்மங்கூழ், வாழைப்பூ வடை, முடக்கத்தாங்கீரை போண்டா, உளுந்தங்கஞ்சி அதெல்லாம் சேல் பண்ணிகிட்ருந்தாங்க. இந்த சைடு வந்து ஆட்டுக்கால் சூப்பு, நண்டு சூப்பு, நாட்டுக்கோழி சூப்பு, அது மாதிரி சூப் வகைங்கள்லாம் சேல் பண்ணிகிட்ருந்தாங்க. நாங்கள் போன டைமில் ஆட்டுக்கால் சூப்பும் ரத்த பொரியலும் இருந்தது, நாட்டுக்கோழி சூப்பு இருந்தது. நாங்கள் வந்து ரத்த பொரியல் வாங்கிக்கிட்டோம். இது வந்து 50 ரூபா தான். நல்லா டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா மண்பாண்டம் பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. சின்ன சின்ன குடுவை மாதிரி, பெரிய பெரிய பானைங்க, தண்ணி ஊற்றி வைக்கிற குடுவைங்க, அதுக்கப்புறமா குட்டி குட்டி டம்ளரு, மண் விளக்கு. மண் விளக்கு எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருந்தது. இது மாதிரிலாம் நான் பார்த்ததில்ல. அதெல்லாம் கையில் எடுத்து தொட்டு பார்க்கும்போதே கையெல்லாம் நல்லா சில்லுன்னு சூப்பராக இருந்தது. பூந்தொட்டி, அதுக்கப்புறம் குட்டி குட்டி பானைங்க, அப்புறமா இந்த சாமியோட முகமே அப்படியே மண்ணில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. சாய்பாபா உருவம், அம்மன் உருவம், அது எல்லாமே இருந்தது. சின்ன சைஸ் உண்டியல்லேருந்து பெரிய சைஸ் உண்டியல் வரைக்குமே இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம டைனிங் டேபிளில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தண்ணி ஊற்றி வைக்கிற ஜாரு, அதுக்கப்புறம் வந்து கடாய், அதுக்கு ஒரு மூடி, அது மாதிரி நிறைய இருந்தது. அப்புறம் கைப்பிடி இல்லாமல் ப்ளெயினாகவும் கடாய் இருந்தது. இந்த உண்டியல்லலாம் 30 ரூபா தான். ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடாய் எல்லாமே பார்க்குறக்கு குட்டி குட்டியாக க்யூட்டாக அழகாக இருந்தது.
சாமி கும்பிடும்போது சாம்பிராணி புகையெல்லாம் போடுவோம்ல, அதுக்கேற்ற மாதிரியும் இருந்தது. பவுடர் சாம்பிராணி போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து இது மாதிரி கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு அதை க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரியும் இருந்துச்சு. அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்தது எல்லாமே. அதுக்கப்புறமா இது மாதிரி விளக்கு போடுறது ஒன்று இருந்தது. நம்ம அது குத்து விளக்கு மாடல் தான் இருந்தது. ஆனால் சுற்றியுமே 5 விளக்கு இருந்தது, தனித்தனியாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு உண்டியலும் வாங்கிட்டு இந்த சைடு வந்தோம். இந்த சைடு பார்த்தோன்னா சிறுதானியத்தில் செஞ்ச மிக்சரு, முறுக்கு, சிறுதானிய அல்வா அதெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எத்தனை கிராமு எவ்வளோ ரேட்டுன்றதையும் அவங்க மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க எல்லா பொருளுக்கு கீழேயும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை உருண்டை, கருப்பட்டி தேங்காய், அப்புறமா இந்த உளுந்து உருண்டை முளை கட்டினது, திணை மைசூர் பாக்கு, அப்புறமா முளை கட்டிய பச்சை பயிறு உருண்டை, தங்க சம்பா தேங்காய் பால் முறுக்கு, அதுக்கப்புறம் கம்பு மிக்சரு, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, இலந்த வடை, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறமா கிச்சடி சம்பா, குள்ளக்கார், அப்புறம் கருப்பு கொள்ளு, கம்பு, ராகி, புளி, இலுப்பப்பூ சம்பா, அதுக்கப்புறமா மூங்கில் அரிசி, வெள்ளைக்கார், ரத்தசாலி, இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது வேறு ஒரு அண்ணா வந்து நல்லா க்ளோஸ்அப்பில் கொண்டு போய் காட்டு, அப்போ தான் நல்லா தெரியும் என்னென்ன இது என்னென்ன பேருன்னு சொல்லிட்டு. அது மாதிரி கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, அது எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குதுன்னு தனியாகவும் ஒரு லிஸ்ட்டு வச்சுருந்தாங்க. இந்த சைடு வந்து ஆர்கானிக் தேன் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கொம்பு தேன், அதுக்கப்புறமா ஃபாரஸ்ட் ஹனி, அது எல்லாமே இருந்துச்சு. தேன் வந்து 250 கிராம் ரேட்டு வந்து 250 ரூபா. இந்த இட்லி பொடி மாதிரி கருவேப்பிலை பொடி, கொத்தமல்லி பொடி, நிலக்கடலை பொடி, அது மாதிரியெல்லாம் பொடிங்கெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆர்கானிக்ஸ் ஹேண்ட்மேட் சோப்ஸ் எல்லாம், சோப்ஸு, க்ரீம்ஸு, அப்புறம் எண்ணெய், அது எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தைலம் வகை, வடகம், வத்தல் ஐட்டம்ஸ், அது எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தொக்கு மாதிரி ஊறுகாய் ஐட்டம்ஸ் எல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மணத்தக்காளி, சின்ன வெங்காயம், பிரண்டை, அதுக்கப்புறமா புளிச்சக்கீரை, பாவக்காய், பூண்டு, கருவேப்பிலை, இஞ்சி, அது மாதிரி ஊறுகாயெல்லாம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு வந்தோன்னா இந்த பருப்பு வகைங்கள்லாம், கொள்ளு பருப்பு, சிகப்பு கொள்ளு, அது மாதிரியெல்லாம் வச்சுருந்தாங்க.
நாங்கள் மதியம் போல் போனதுனால அங்கே வந்து காய்கறி எல்லாமே சேல் ஆயிருச்சு. காலையில் டைமில் போயிருந்தால் காய்கறி எல்லாம் இருந்திருக்கும். நாங்கள் மதியம் போனதுனால காய்கறி எல்லாம் சேல் ஆயிடுச்சு. ஊதுபத்தி, குளியல் பொடி அது எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த மரபு சந்தை வந்து பாரதிபுரத்தில் சென்னிஸ்க்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. தங்கம் ஹாஸ்பிட்டல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அரிசி வகைங்க எல்லாம் கிச்சிலி சம்பா, நவரை, தங்க சம்பா, அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த சைடு வந்து பனை வெல்லம், தென்னை வெல்லம் அது எல்லாம் வச்சுருந்தாங்க. பருப்பு ஐட்டம்ஸும் இந்த சைடு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நெய் வகைகள்லாம் வச்சுருந்தாங்க. எருமை மாட்டு நெய், பசு மாட்டு நெய்ன்னு தனித்தனியாகவே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் விதைங்க, பீன்ஸு, வெண்டைக்காய், அவரைக்காய், குட்டி புடலங்காய், காலிஃப்ளவரு, பச்சை கத்திரிக்காய், மிளகா அப்படின்னு நிறைய நாட்டு காய்கறி விதைங்கள்லாம் இருந்தது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பேனர் மாதிரி வச்சுட்டு என்னென்ன விதைகள் இருக்கோ அதெல்லாமே அங்கேயே மென்ஷன் பண்ணிடுவாங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து கருவாடெல்லாம் இருந்துச்சு. பால் நெத்திலி, கருநெத்திலி கருவாடு, வெள்ளை நெத்திலி கருவாடு, கிழங்காங்கறி கருவாடு, அரஞ்சாங்கருவாடு, அந்த மாதிரி நிறையா. அவங்களும் கருவாடுக்கும் வந்து பேனர் வச்சுருவாங்க என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு. இங்கே வந்து குட்டி நர்சரி மாதிரி இருந்தது. நிறையா பூச்செடிங்க இதெல்லாம் இருந்துச்சு. மிளகு செடி, வெத்தலை செடி, கருவேப்பிலை செடி, அது மாதிரி நிறைய குட்டி குட்டி செடிங்கள்லாம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். திராட்சை கொடி, அதுக்கப்புறம் மிளகு செடி எல்லாமே 50 ரூபாய் தான். மேக்ஸிமம் வந்து 100 ரூபாய்க்குள்ளேயே இங்கெல்லாம் செடிங்கெல்லாம் கிடைக்கிது. இந்த பக்கம் வந்து அத்திப்பழம், அப்புறமா இந்த விளாம்பழம், நார்த்தங்காய், அது மாதிரி நாட்டு காய்ங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கொடம்புளி கூட வச்சுருந்தாங்க. செவ்வாழை, பச்சை வாழை, கொய்யாப்பழம், சீத்தாப்பழம், அப்புறம் சேப்பங்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, கேரட்டு, சுண்டக்காய் வத்தல்னு, காட்டு நெல்லிக்காய்னு எல்லாமே இருந்தது. பச்சை வாழைப்பழம்லாம் கிலோ வந்து 60 ரூபான்னு கொடுக்குறாங்க. நீங்களும் தருமபுரியில் இருந்தீங்கன்னா ஒரு டைமாச்சும் இந்த மரபு சந்தையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.